கண்களை விரிய வைக்கும் நவீன வசதிகளுடன் கூடிய பளபளக்கும் பிரம்மாண்ட பேருந்து நிலையம். இது என்ன பேருந்து நிலையம்தானா என பிரமிக்க வைக்கும் அளவிற்கு வர்த்தக மையம் போல் பரந்து விரிந்து கிடக்கும் வளாகம். இப்படி பல இருந்தும் ஓடி ஓடி அலையும் மக்கள், களைத்து போய் நிற்கும் அவலங்கள், ஏதோ நினைத்து அரசு செய்ய அவை அத்துணையும் பொழுதுபோக்காக மாறிய பரிதாபங்கள். ஏற்கனவே கோயம்பேட்டிலிருந்து கிளாம்பாக்கத்திற்கு வெகு தூர பயணம் செய்வது கடினமாக உள்ளதாக மக்கள் குமுறிய நிலையில் சில ஆம்னி பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்தே பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்று வருவதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த அரசு அரசு பேருந்துகளும் ஆம்னி பேருந்துகளும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து தான் இயக்கப்பட வேண்டும் என்றும் கோயம்பேட்டிலிருந்து செல்லும் ஆம்னி பேருந்துகளில் பயணிகளை ஏற்றி செல்லக்கூடாது எனவும் அறிவுறுத்தியது. இந்த நிலையில் விதிமுறைகளை மீறி சில ஆம்னி பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து பயணிகளை ஏற்றி செல்வதாக கூறப்படுகிறது. இது குறித்து வந்த தகவலை அடுத்து வட்டார போக்குவரத்து இணை கமிஷனர் ரவிச்சந்திரன் உத்தரவின் பேரில் பூந்தமல்லி வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் காவேரி தலைமையில் வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலை பூந்தமல்லியை அடுத்த நசரத்பேட்டை பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது வெளி மாநிலங்களுக்கு கோயம்பேட்டிலிருந்து பயணிகளை ஏற்றி வந்த இரண்டு ஆம்னி பேருந்துகளை மடக்கி சோதனை செய்தபோது கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படாமல் கோயம்பேட்டிலிருந்து பயணிகளை ஏற்றி வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து இரண்டு வாகனங்களையும் பறிமுதல் செய்த அதிகாரிகள் ஆம்னி பேருந்துகளில் வந்த பயணிகளை மாற்று பேருந்தின் மூலம் அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து விதிமுறைகளை மீறி கோயம்பேட்டிலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஆம்னி பேருந்துகள் வந்தால் அவை பறிமுதல் செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் பூந்தமல்லி, வானகரம், கோயம்பேடு பகுதிகளில் மொத்தம் ஆறு ஆம்னி பேருந்துகளை வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். எது எப்படி இருந்தாலும் மக்கள் கோயம்பேட்டில் ஏறுவதால் தான் ஆம்னி பேருந்துகளை தாங்கள் இயக்குவதாகவும் மக்களின் சிரமத்தை போக்க நடவடிக்கை எடுக்காமல் தங்கள் மேல் நடவடிக்கை பாய்வதாக ஆம்னி பேருந்து ஓட்டுநர்கள் குமுறுகின்றனர். இதுபோன்ற அவசரகதி நடவடிக்கையால் தங்களை ஒரு குற்றவாளிகளைப் போல் இரவு நேரம் என்றும் கூட பார்க்காமல் பேருந்தை விட்டு இறக்கி பின்னர் அங்கிருந்து அனுப்பி வைப்பது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை என மக்கள் ஆக்ரோஷத்துடன் தெரிவித்தனர்.